தற்போது அண்மை செய்தி. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நாளை jallikattu போட்டி நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. 90% பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அவனியாபுரம் jallikattu போட்டிக்கான முன்னேற்பாடு பணிகள் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவனியாபுரம் jallikattu நாளை நடைபெறவுள்ள நிலையில் அங்கு ஜல்லிக்கட்டிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. 90% பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. தற்போது இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் தரும் கூடுதல் தகவலை கேட்கலாம்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறக்கூடிய முதல் jallikattu போட்டியானது நாளை காலை சரியாக 7 மணிக்காக தொடங்க இருக்கிறது. அந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் காலையில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் அந்த காளை உரிமையாளர்கள் தலைமையிலாக அந்த உறுதிமொழி ஏற்புடன் அந்த போட்டியானது தொடங்கும். இந்த நிலையில்தான் ஏற்கனவே அவனியாபுரம் jallikattu போட்டி என்பது முதல் போட்டி என்பதால் அந்த போட்டியில் அதிக அளவிற்கான சுவாரஸ்யம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அவனியாபுரம் jallikattu போட்டிக்கான அந்த நடைபெறக்கூடிய பகுதியானது முன்னேற்பாட்டு பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக அவனியாபுரம் jallikattu போட்டி நடைபெறக்கூடிய இந்த வாடிவாசல் பகுதி என்பது தற்காலிகமாக அமைக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கும். நாம் தற்போது ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதி வழியாக தான் ஒவ்வொரு காளைகளாக அவிழ்த்து விடப்படும். இந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் 1000 காளைகள் பங்கு பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வாடிவாசல் முழுவதுமாக பள்ளமாக தென்னை மரங்களால் ஆன முழுவதுமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த பகுதி என்பது மருத்துவ பரிசோதனை முடிவடைந்த பின்பாக ஒவ்வொரு காளைகள் வரிசையாக அனுப்பி வைக்கப்படும். அவர்கள் ஏற்கனவே ஆன்லைன் மூலமாக பெறப்பட்ட டோக்கன்கள் அடிப்படையில் தான் மருத்துவ பரிசோதனை முடித்த பின்பாக இந்த பாதுகாப்பு இடைவெளிகளுக்குள் தான் காளைகள் ஒவ்வொன்றாக அழைத்து வரப்படும். அந்த அழைத்து வரப்படக்கூடிய காளைகள் தான் ஒவ்வொரு வரிசையாக அந்த வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்படும். அதற்காக ஏற்கனவே இந்த பகுதியில் வரும்பொழுது காளைகள் அதிக அளவிற்கு மூர்க்கமாக வரக்கூடிய ஒரு சூழலில் உடைப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக 3 அடுக்கு பாதுகாப்பானது அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 3 அடுக்கு பாதுகாப்பின் மத்தியில் தான் அதே போன்று தண்டவாள அமைப்பில் இந்த வாடிவாசலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலகட்டங்களில் நேரடியாக கதவு போன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனால் அதனை இழுக்கும் பொழுது தாமதமாகக்கூடிய நிலையில் இந்த முறை தண்டவாள அமைப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதனால் அதிக அளவிற்கான காளைகளை விரைவாக அவிழ்த்து விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து வாடிவாசலிலிருந்து வெளியேறக்கூடிய காளைகள் விளையாடக்கூடிய பகுதியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதி முழுவதிலுமாக தேங்காய் நாரும் பரப்பும் பணிகளானது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது.
அந்த தேங்காய் நார் என்பது 50 அடி தூரத்திற்காக பரப்பப்படும். அந்த 50 அடி தூரத்திற்கு ஒரு எல்கை கோடானது நியமிக்கப்பட்டிருக்கும். அந்த எல்கை கோட்டிற்குள்ளாக தான் காளைகளை வீரர்கள் அடக்க வேண்டும். இதுபோன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கான முன்னேற்பாட்டு பணிகளும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அதேபோன்று பார்வையாளர்கள் அமரக்கூடிய பகுதி முழுவதிலுமாக இரண்டு புறங்களிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த முதல் பரிசு பெறக்கூடிய காளை உரிமையாளர்களுக்கு டிராக்டரும் அதேபோன்று மாடுபிடி வீரருக்கு காரும் பரிசும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதிகளிலுமே இந்த போட்டியை பொறுத்த மட்டிலும் அதிக அளவிற்கான பரிசுகள் அனைத்து காளைகளுக்கும் தங்க பரிசு வழங்குவதற்கு, தங்க நாணயம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பாதுகாப்பு வலயத்தை பொறுத்த மட்டிலும் முழுவதிலுமாக 2200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கான அந்த பணிகளையும் செய்து வருகிறார்கள். தற்பொழுது அந்த முக்கிய பிரமுகர் அமரக்கூடிய அந்த மேடை பகுதியை நேரடியாக பார்க்கலாம். இப்படியாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெறக்கூடிய jallikattu போட்டிக்கான இறுதிக்கட்ட அந்த முன்னேற்பாட்டு பணிகளானது நடைபெற்று வருகிறது. ஒருபுறம் இந்த jallikattu களம் இப்படி இருந்தாலும் கூட மற்றொரு புறம் மாடுபிடி வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை மருத்துவமனை, அதே போன்று காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யக்கூடிய பகுதிகளில் தடுப்புகள் என முழுவதுமாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஒட்டுமொத்தமாக நாளை காலை 7 மணிக்காக தொடங்க இருக்கக்கூடிய அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தமட்டிலும் 1000 காளைகளும் 550 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்கிறார்கள். அதற்காக இன்று மாலை முதலாக அதற்கான ஆன்லைன் டோக்கன்களும் பதிவிறக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைதான் போட்டியின் நாளை காலை நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸ்ரீதர்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்திலிருந்து பல்வேறு தகவல்களை நேரலையில் இணைந்து வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.